கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம JanaNayagan படத்துக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் அன்றைக்கி ஹியரிங் இருக்குது. மெயினாக இந்த படம் பொ- இந்த படத்தை பொறுத்தளவுக்கு எல்லாருமே பயங்கரமாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மெயினாக வந்து தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தாங்க. பட் பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகாத போயிடுச்சு. அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட சென்சார் இஷ்யூஸ். ஹை கோர்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட அந்த ரிலீஸ் அப்படின்றது பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து இந்த படத்தோட அந்த சென்சாருக்கான அந்த சர்டிஃபிகேட் அப்படின்றது யூ பாரியை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம சிபிஎஃப்சி சென்சார் போர்டு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ப்ரெஷர் அப்படின்றது பயங்கரமாக வந்துச்சு. ஸோ சிபிஎஃப்சியை பார்த்தீங்கன்னா கைக்குள்ளே வச்சிருக்கிறது வந்து இப்போ வந்து ஆளுங்கட்சியாக இருக்க டிஎம்கே அண்ட் பிஜேபி. ஸோ இவங்க தான். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ரிலீஸே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. அங்கே வந்து இந்த படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கான ஹியரிங் வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி கொடுத்துருக்காங்க, ஜனவரி இருபத்தி ஒன்று. ஸோ அந்த ஜனவரி இருபத்தி ஒன்றில் ஹியரிங் வந்துச்சு அப்படின்னா இந்த படம் ரிலீஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலாந்தேதி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. பட் இருபத்தி நாலாந்தேதி படம் எக்ஸ்பெக்ட் பண்ணல, எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரிலீஸ் ஆகலை அப்படின்னா படமே வந்து ஓடிடியில் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இப்போ மூவி ட்ராக்கர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற எலெக்ஷன் கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வரப்போகுது. ஸோ எந்த டேட் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த டேட் வரதுக்கு முன்னாடியே படம் ரிலீஸ் ஆயிடணும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த டேட் வந்ததுக்கப்புறம் படம் ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா ரிலீஸ் பண்ண முடியாது. அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இப்போ போயிட்டு இருக்கு. ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. ஏன்னா இந்த படம் வந்து லாஸ்ட் படம், தளபதியோட ஃபேர்வெல் படம் அப்படின்றனால மிகப்பெரிய அளவுல எதிர்பார்த்தாங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆகுறது எல்லாத்துக்குமே ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் அவர்கள் இதை பற்றி பகிரங்கமாக வந்து பேசிட்டு வராரு சோஷியல் மீடியாவில். மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ TVKக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்காரு நம்ம தலைவர் அவர்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஹை கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஹியரிங் நம்ம JanaNayagan படத்துக்கு என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் டாபிக்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.